வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்றைய நாளில் கடக ராசிக்காரர்களோட பொது பலன்கள் எப்படி இருக்குன்னா, இன்றைக்கி உங்களோட செயல்களில் ரொம்பவே நீங்கள் அக்கறை காட்ட மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை நம்பி இருப்பீங்க. நம்ம எதுக்கு ஹார்ட் ஒர்க் போடணும், லக்கியாக வந்துட்டு நமக்கு ஏதாச்சும் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ஷ்டத்தை நம்பி இருப்பீங்க. பட் அது வந்துட்டு ரொம்பவே தப்பு. அதிர்ஷ்டத்தை நம்புறதை விட உங்களை நம்பி நீங்கள் உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சால் மட்டுமே உங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அடுத்து கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு ஒர்க்கில் திருப்திகரமான ஒரு நிலை இருக்காது. உங்களோட கோ ஒர்க்கர்ஸ் கூட சுமூகமான உறவு காணப்படாது. தேவையற்ற பேச்சுக்களெல்லாம் தவிர்த்துடுங்க, ஓகேங்களா? அவங்கக்கிட்ட தேவையில்லாத பேச்சுக்களை வச்சுக்க வேண்டாம். ஏன்னா உங்களோட கோ ஒர்க்கர்ஸ் மூலயமா உங்களுக்கு ஒரு சில ப்ராப்ளம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து நீங்கள் உங்களோட வேலையில் கவனமாக இருந்தால் மட்டுமே போதும். அடுத்து கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு காதலுக்கு ஏற்ற நாளே இல்லை. உங்களோட உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள முடியலைன்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட பொறுமையை இழந்துருவீங்க, ஓகேங்களா? நீங்கள் சொல்கிறத உங்கள் பார்ட்னர் கேட்கலன்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட பொறுமையை இழந்து ரொம்பவே கோவப்பட ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. இதுக்கப்புறம் வர நாட்கள் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்பி முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக இருக்க பாருங்கள். உங்களை அவங்க புரிஞ்சுக்கலை, அவங்க உங்களை ஏற்றுக்கலை, நீங்கள் சொல்கிறத வந்து அக்செப்ட் பண்ணிக்கல அப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் கோவப்பட்டு சண்டையிடுறதை விட்டு இதுக்கப்புறம் அவங்க நல்லாயிருவாங்க, நமக்கு ஏற்ற மாதிரி நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் இருந்தாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். தேவையில்லாமல் நீங்கள் சண்டை போட வேண்டாம். திருமண வாழ்க்கையில் ரொம்பவே வந்துட்டு சிறப்பான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து காதலிப்பவங்களுக்கான பலன். அடுத்து கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பணம் சம்பந்தமான விஷயத்துக்கு இன்னைக்கு சிறந்த நாள் இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பண வரவு பற்றி நீங்கள் யோசிக்காமல் உங்ககிட்ட இருக்க பணத்தை சேமித்து வைக்க பாருங்கள். பண வரவு வரலாம், வராமலும் இருக்கலாம். கண்டிப்பாக வரும். ரொம்பவே கம்மியான ஒரு பண வரவு தான் இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கையில் இருக்க பணத்தை தேவையற்ற செலவுகளுக்கு யூஸ் பண்ணாமல் சேமித்து வச்சுக்கோங்க. அடுத்து கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்ல முடியாது, சுமாராக தான் இருக்கும். இருமல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் cold and sweet items avoid பண்ண பாருங்கள். ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.